குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் கோவை மற்றும் சேலம் மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்த நிறுவனங்களுடன் வசதியாக்கள் குறித்த கலந்தாய்வு கூட்டம் மற்றும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கொடிசியா கூட்டரங்கில் இன்று நடைபெற்றது. இதில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் tha.Mo.Anparasan கலந்து கொண்டு தொழில் நிறுவன பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடினார். இந்த நிகழ்வில் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் 5 நபர்களுக்கும் புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 10 நபர்களுக்கும் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் கீழ் 6 நபர்களுக்கும் பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டத்தின் கீழ் 6 நபர்களுக்கும் பிரதம மந்திரியின் உணவு பதப்படுத்தும் குறு நிறுவனங்களை முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் ஒருவருக்கும் காப்புரிமை மாநில அனுமதி திட்டத்தின் கீழ் ஒரு நபருக்கும் புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒரு நபருக்கும் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் கீழ் 16 நபர்களுக்கும் என மொத்தம் 46 நபர்களுக்கு 6.54 கோடி மானியம் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் thamo anbarasan,
Tamil Nadu முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க இன்றைய கோவை மண்டலத்தில் 46 தொழில் முனைவோர்களுக்கு 6 கோடி 55 லட்சம் ரூபாய் மானியத்துடன் 30 கோடி 81 லட்சம் ரூபாய்க்கு கடன் உதவி வழங்கப்பட்டு அந்த பயனாளிகள்லாம் இன்றைக்கு காசோலை வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு முக்கியமாக இந்த கூட்டம் கூட்டப்பட்ட நோக்கம் என்னன்னு சொன்னால், கடந்த ஜனவரி மாதம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெற்றது. இதில் MSME துறைக்கு மட்டும் 63,573 கோடி ரூபாய்க்கு முதலீடுகள், 2,51,660 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய அளவில் 5068 நிறுவனங்களுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். ஜனவரி மாதம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமை நடைபெற்ற உலக முதலீட்டு மாநாட்டில் 8 மாசத்துல 1645 நிறுவனங்கள் ரூபாய் 16,213 கோடி முதலீட்டுல உற்பத்தியை தொடங்கி இருக்கிறார்கள் ஒப்பந்தம் போட்டதுல. இதுல சுமார் 60,436 நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு தந்திருக்கிறது. மீதி சில தொழிற்சாலைகள்லாம் தொடங்காம இருக்கிறாங்க. தொடங்காத தொழில் முனைவர்கள்லாம் இன்னைக்கு கூப்பிட்டுருக்கோம் அந்த கூட்டத்துல. என்ன காரணத்துக்காக தொடங்கல, உங்களுக்கு என்ன பிரச்சனை? சில அந்த 2.0ல அனுமதிகள், தொழில் அனுமதிகள் பெறுவதற்கு சில துறைகள் மூலமா அனுமதி கிடைக்கணும். அதுல இருக்கிற சிக்கல்கள், எதுக்காக உங்களுக்கு அனுமதி கிடைக்கல? இப்ப எல்லா அதிகாரியும் வர வச்சிருக்கிறோம்.
எந்தெந்த துறையில வந்து கிடைக்கலையா காலதாமதத்துக்கு அதுக்கு அவங்க பதில் சொல்லணும். அதை உடனடியாக சரி செய்து தொழில் தொடங்காதவர்களையும் விரைவிலே தொழில் தொடங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒப்பந்தம் போட்ட அந்த தொழில் முனைவரெல்லாம் கூப்பிட்டுருக்கிறோம், அதிகாரிலாம் கூப்பிட்டுருக்கிறோம். இது மண்டல மண்டலமாக இந்த கூட்டம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆக குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இந்த டைம் முடிவுக்குள்ள அந்த ஒப்பந்தங்கள் போடப்பட்ட தொழில் நிறுவனங்கள்லாம் உடனே தொழில் தொடங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நம்முடைய அரசு வேகமாக செய்து கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழக அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில ஆட்சி பொறுப்பு ஏற்றதற்கு பிறகு இதுவரை எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு 5 வகையான தொழில் முதல், அதாவது தொழில் திட்டங்கள்ல மானியம் தரம்ல, இதுல இதுவரை இந்த 3.75 வருஷத்துல 961 கோடியே 58 லட்சம் ரூபாய் மானியத்துடன் 2615 கோடியே 30 லட்சம் ரூபாய் வங்கி கடன் வழங்கப்பட்டு 30,324 தொழில் முனைவர்களை மூன்றரை ஆண்டு காலத்துல நம்முடைய அரசு தொழில் முனைவர்களாக இன்னைக்கு உருவாக்கி இதன் மூலமாக மட்டும் 3 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாத ஆட்சிக்கு வந்தவுடனே இந்த 3.25 வருஷத்துல 8 தொழில், அதாவது 8598 3 வருஷத்துல மட்டும் 295 கோடி மதிப்புல 512 ஏக்கர் பரப்பில் 8 தொழில் பட்டியல் ஏற்கனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய திருக்கரத்தால் தொடங்கி வச்சுட்டோம். 7 மாவட்டங்களில் 248.1 ஏக்கர் பரப்புல ரூபாய் 115.53 கோடி மதிப்பில் 8 தொழிற்பேட்டைகள் இப்போ உருவாக்கிட்டு இருக்குது. ரோடெல்லாம் போட்டு வேண்டிய ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம். அது இல்லாம 253.40 ஏக்கர் பரப்புல 115.64 கோடி மதிப்பில் 10 தொழிற்பேட்டைகள் இப்ப அமைப்பதற்கான பணிகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கு. இதுவரையிலும் எந்த காலத்திலும் அது மாதிரி கிடையாது. 3 வருஷத்துல 36 2 16 26 தொழிற்பேட்டைகளை இந்த 3.25 வருஷத்துல தொடங்குவது என்பது இதுவரையிலும் எந்த காலத்திலும் இல்லை. ஆக தமிழ்நாட்டில் சமசீரான தொழில் வளர்ச்சி ஏற்படுத்திட வேண்டும். அதிக தொழில் வளர்ச்சியை உருவாக்கி அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பை தந்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலோடு இன்றைக்கு நம்முடைய துறை மிகச் சிறப்பாக செயல்படுகிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப தொழில் முனைவர்கள் வந்திருக்கிறாங்க, MOU போட்டு தொழில் தொடங்கக்கூடியவங்களும் வந்திருக்கிறாங்க, அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுல எல்லா அதிகாரம் வந்திருக்கிறாங்க. அதுல என்ன சிக்கல்னு கேட்டு அதை தீர்ப்பதற்காக நடைபெற கூட்டம் தான் அந்த கூட்டம். மாநிலங்களை காட்டிலும் நம்முடைய மாநிலங்கள் வந்து மின்சார அந்த கட்டணம் என்பது குறைவு தான். ஏற்கனவே அவங்களுடைய கோரிக்கைலாம் வச்சிருக்கிறோம். இது வந்து கடந்த ஆட்சியில உதவி திட்டத்துல அவங்க போய் கையெழுத்து போட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு கரண்ட் பில்லாம் ஏறி இருக்குது. அதுக்கு முழு காரணம் நாங்கள் இல்லை, கடந்த ஆட்சியாளர்கள் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய போகலையே ஒன்று, நாங்களும் இப்போ ஆய்வு அது வந்த உடனே நாங்கள் அதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டோம். நிறைய போன மாதிரி யாரும் தெரியல. இன்னைக்கு எம்எஸ்எம்இ
எம்எஸ்எம்இல 80% பர்சன்டேஜ் வடமாநில தொழிலாளர் தான் இங்கே இருக்காங்க சார். நீங்கள் உலக முதலீட்டு எல்லாமே வந்துருக்கீங்க சார். தமிழ்நாட்டை சேர்ந்த எத்தனை பேருக்கு நம்ம அந்த
நிறைய தொழில் முனைவோர் பயிற்சி தான் கொடுக்குறோம். காலேஜில் கொடுக்குறோம், ஸ்கூலில் கொடுக்குறோம். அதுக்கு முன்னே ஸ்கூலில் தான் கிடையாது. 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு, காலேஜில் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் வந்து EDI மூலமாக தொழில் முனைவர்கள் பயிற்சி தான் தந்துட்டு இருக்கிறோம். அதில் இருக்கிற ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு பணம் கொடுக்குறோம். மாதம் 2000 ரூபாய் கொடுக்குறோம், 3 வருஷத்துக்கு கொடுக்குறோம். இன்னைக்கு கடந்த ஆட்சியிலே இந்த நம்ம ஆட்சி வந்ததுக்கு பிறகு நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலாளர்கள் நல்ல தரமான தொழில் முனைவர்களாக, அதை தொழிலாளராக உருவாகணும்னு சொல்லி பல்வேறு பயிற்சிகளை கொடுத்துருக்குறோம்.
முக்கியமா இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து ரா மெட்டீரியல்.
ப்ராப்ளம்லாம் யாராவது காரணம்னு உங்களுக்கு தெரியும், நாம காரணம் இல்லை. தமிழ்நாடு அரசு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த தொழில் முனைவர்களுக்கு அனைத்து உதவிகளும் இன்றைக்கு மிகச் சிறப்பாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் எந்த வித பிரச்சனை இல்லை.
சார், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில வந்து 12 கிலோவாட் கீழே யூஸ் பண்ற இண்டஸ்ட்ரீஸ்க்கு இபி டேரிஃப் வந்து 3B இருந்து 3A1க்கு மாத்திரம் கோரிக்கை இருக்குது சார். நம்ம அரசாங்கம் வந்து அதுக்கான தெளிவுபடுத்துற லெட்டரும் கொடுத்துட்டாங்க. ஆனா அது அப்படியே ஸ்டேக்னண்டா இருக்குது, மாற்ற மாட்டேங்கிறாங்க.
இப்போ அது மீட்டு போடுற வரையிலும் நாங்கள் பழைய முறைப்படி நடைபெறும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம்.
இல்ல சார், அது பீக் ஹவர்ஸ் இது வந்து டேரிஃப் சேஞ்சுக்கு
ஆமாம் ஆமாம்,
டேரிஃப் சேஞ்ச்
வந்து அப்ளிகேஷன் கொடுத்தாதான் மாத்துவோங்கிறாங்க.
ஆல்ரெடி அவங்ககிட்ட லிஸ்ட் இருக்கு.
லோன் நீங்க ஆர்டர் கொடுத்தா கூட
அப்புறம் ஏன் இவங்ககிட்ட மறுபடியும் அப்ளிகேஷன் வாங்கணும்?
அது நான் ஆய்வு பண்ணுறோம். அதை என்ன பார்க்குறேன்.
சார், இப்போ இன்னைக்கு நீங்க கொடுத்த லோன்ஸே பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி வந்து பிசினஸ்க்கு, not for industrial activity. So எம்எஸ்எம்இங்கிறது அப்போ தமிழ்நாட்டில் வந்து
இப்போ நாங்கள் அதையும் வலியுறுத்துறோம் தான். இப்போ நாங்கள் அந்த கூட்டத்தில் எங்கள் அதிகாரிகளுக்கு வலியுறுத்துறது, உற்பத்தி செய்கிற நிறுவனத்துக்கு தான் அதிகமாக கடன் தரணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் வலியுறுத்துறோம். இப்போ அது வந்து இத்தனை பர்சன்ட் கொடுத்தாகணுன்ற மாதிரி நாங்கள் அதிகாரிகள் உத்தரவு போட்டிருக்கோம். அது வருகிற காலங்களில் அது நடைமுறைக்கு வரும்.
சார், மத்திய அரசு அறிவித்துள்ள 12 ஸ்மார்ட் தொழில் நகரங்கள்ல தமிழகத்திலிருந்து எந்த நகரமும் இடம்பெறல.
எப்பா
மத்திய அரசு அறிவித்துள்ள 12 ஸ்மார்ட் தொழில் நகரங்கள்ல இந்தியா தமிழ்நாட்டில இருந்து எந்த தொழில் நகரமும் அதுல ரெப்ரசென்ட் ஆகல. இது நமக்கு ஒரு பின்னடைவா இருக்குமா இல்ல?
அதான் நம்மளுக்கு எதுவும் மெட்ரோ ரயிலில் பணம் தரல. புதிய கல்விக் கொள்கை கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் பணம் தரணும், அதுக்கு தரல. நேற்று டிபேட் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆக திமுக அரசுக்கு அவங்களுக்கு ஆகலைன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி நடந்துருக்கிறாங்க. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அதெல்லாம் வலியுறுத்தி கடிதம் எழுதிட்டு இருக்கிறாரு. அதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதே போல முதல்வர் அமெரிக்கா பயணம்.
அந்த இபி பிரச்சனை சொல்லுங்க. இபி ப்ராப்ளம்
அந்த சொல்றது அது வந்து டிஎன்இஆர்சி உடைய ரெகுலேஷன் பிரகாரம் டான்ஜெட்கோ ஆக்ட் பண்றாங்க.
ஆமா
அது வந்து அப்ளிகேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீங்க சொல்ற மாதிரி we'll convert that based on their consumption pattern அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ப்ராஸ்பெக்டிவாக தான் டேரிஃப் இது பண்ணுவோம், ரெட்ராஸ்பெக்டிவாக பண்ண முடியாது. ரிப்ளை வந்திருக்கு. We are taking government மூலமா அதுவும் issue taking.
sir, நீங்க prospective is okay, but if a micro unit should go stand there, give an application and wait for an answer, they say that it's difficult.
That is what அது பேஸ்ட் ஆன் டிஎன்இஆர்சி ரெகுலேஷன் அவங்களுடைய டைரக்ஷன் பிரகாரம் அதை பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. We are taking up that issue with energy department. We will try how best we could resolve this issue.
அதே போல முதல்வர் அமெரிக்கா பயணம்.
அதான் போயிருக்காரு, எடுத்து வர்றதுக்கு தான் போயிருக்காரு.
சார், இன்னைக்கு சாதாரண ஒரு மக்கள் வந்து அரசோட கடன் திட்டங்களை வாங்குறதுக்காக இந்த டிக் போன்ற மையங்களுக்கு போனோம்னா அங்கே அலக்களிக்கப்படுறாங்க.
அது மாதிரிலாம் எந்த இடத்துல எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இல்லை எந்த டிஸ்ட்ரிக்ட்ல எந்த அதிகாரி பண்ணால் அது நிச்சயமா அவங்க நடவடிக்கை இருக்கும்.
கேட்குறேன், ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழில் மையத்துக்கு போனோம்னா இந்த காட்சிகளை பார்க்கலாம் சார். சரிங்க சார், நாளைக்கு இந்த காட்சி நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம் சார். அதே போல் வங்கி அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்துட்றீங்க, கலெக்டர் சைன் பண்ணிடுறாங்க, எல்லாம் கொடுத்துட்றீங்க, ஆனால் வங்கிகள் நாங்கள் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லி வந்து தட்டி கழிக்கிறதா வந்து நிறைய பேர் புகார் வருது.
இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், ஓய்வு பெற்ற வங்கியில் ஏற்கனவே வேலை பார்த்ததை ஓய்வு பெற்ற அதிகாரிகளை நியமனம் பண்ணியிருக்கிறோம். எந்தெந்த ஏரியாவில் சில இடத்துல வந்து வங்கியாளர்கள் அலக்களிக்கிற போது இந்த சம்பந்தப்பட்ட ஓய்வு பெற்ற அந்த வங்கியில் வேலை பெற்றவங்களை நேரம் அமைச்சு பேசி அவங்களுக்கு அந்த கடனை பெற்றுத் தருவதற்கு வேண்டிய ஏற்பாடாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னால் அது மாதிரி கிடையாது.
சார், புகார் சொல்றதுக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்கு, ஒரு மாவட்ட வாரியா இல்லை மொத்தம்?
மாவட்ட தொழில் மையம் இருக்குது, எங்கள் அலுவலகம் இருக்குது, எங்ககிட்ட ஃபோன் பண்ணி நான் பார்த்துக்கிறேன்.
சார், இப்போ கோயம்புத்தூருக்கு நீங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தது
இருக்குதுமா, வேலை ஆரம்பிக்க போகிறோம், கொடுத்தாச்சு.
ஃபண்டு கொடுத்தா சார்?
ஃபண்ட் கொடுத்தாச்சு, எம்ஓயு பண்ண போகிறோம்.
சார், அமைச்சருடைய
எம்ஓஐ போகிறப்ப ஃபண்ட்லாம் கொடுத்தாச்சு.
சார் வித் அமைச்சர் பர்மிஷன் டிக்கு சொன்னீங்க இல்லையா, அலைக்கழிக்கப்படுகிறார்கள்.
சொல்லுவேன்.
ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் வந்து 2 திட்டங்களை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். ஒன்று வந்து முதல்வரின் முகவரி, மக்களோட முதல்வர் ரூரல் கேம்ப்ஸ் இப்போ நடந்துட்டு இருக்குது. இன்னொன்று வந்து நீங்கள் நலமும். முதல்வரின் முகவரியில் அந்த பெட்டிஷனர் யாராவது இந்த மாதிரி யாராவது டிக் ஆஃபீஸில் புரோக்கர்ஸ் மூலமோ இல்லை அஃபீஷியல்ஸ் யாராவது இது பண்ணுறாங்கன்னா டைரெக்டாக இது பண்ணால் சிஎம் ஆஃபீஸ் வரைக்கும் அதை மானிட்டர் பண்ணுறாங்க. ஆன்லைனில் இருக்குது, சிஎம் ஆஃபீஸ் வரைக்கும் அதை மானிட்டர் பண்ணுவாங்க. டேஷ்போர்டு இருக்குது. அதில் வந்து எங்கள் எல்லா ஹெச்ஓடிஸ் இன்க்ளூடிங் செக்ரட்டரி வரைக்கும் சிஎம் ஆஃபீஸில் இருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் அந்த பயனாளிகளை கூப்பிட்டு உங்களுக்கு ஏதாவது இன்னல்கள் இருந்ததான்னு கேட்குறது, இந்த மாதிரி கேட்டு வர்றதெல்லாம் வந்து புகார்கள் வர்றதெல்லாம் எடுத்து ரிசால்வ் பண்ணுறோம், நடவடிக்கை.
சார், நீங்கள் அது இது வரைக்கும் சொன்ன லோவஸ்ட்டுங்கிறீங்க, ஆனால் ஃபிக்ஸட் சார்ஜ் கேட்குறது that is one of the highest in Tamil Nadu.
சார், பிரச்சனை வந்ததுனால தான் கேள்வி.
அது 2-3 மீட்டிங் நான் போட்டேன்னா அது இபியில் வந்து சில ஒத்துக்கல. நான் 2-3 மீட்டிங் அந்த தொழில் முனைவர்கள் அவங்களே வச்சு நான் போட்டேன். நான் என் தலைமையிலேயே செக்ரட்டரிலாம் வச்சு அதில் சில அந்த இபியில் வந்து எங்களுக்கு நஷ்டம் வரும். ஏற்கனவே இப்போ இதனால போன வருஷம் ஒரு 300 கோடி, இந்த வருஷம் ஒரு 350 கோடி நாங்கள் பணம் எம்எஸ்எம்இக்காக நாங்கள் பணம் கட்டியிருக்கோம். அவங்க அந்த நஷ்டத்தை நாங்கள் ஏற்றுட்டு இருக்கிறோமா. போன வருஷம் இப்போ நான் கேட்டுட்டு இருக்கிறோம்.
But அது அப்போ ரிடக்ஷனுக்கு சான்ஸ் இல்லை.
முதலமைச்சர் வந்ததுக்கு அப்புறம் திரும்பி முறை கலந்து பேசு
இல்லை சார், அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் வந்து சோலார் ஒரு அவங்களுக்கு அந்த என்கரேஜ்மெண்ட்டும் எதுவுமே இல்லையே.
இல்லையா, அது சோலார் கொஞ்சம் இது கொடுத்துருக்கோம்ல,
சோலார் இல்லை, சோலார் பொறுத்த வரைக்கும் நம்ம நெட்வொர்க் சார்ஜஸ்ல 50% ஆஃப் கொடுத்துருக்கோம். அது
சோலார் இல்லைங்க சார்,
அதாவது இண்டஸ்ட்ரியில அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல.
சார், பேசிக்கா என்னன்னா இந்த பவருங்கிற ஒரு இஷ்யூனால வந்து இண்டஸ்ட்ரியல் ஆக்டிவிட்டி கட்டாயம் கம்மியாயிருக்கு. அட்லீஸ்ட் இன் this அது வந்து டினை பண்ண முடியாது.
அவங்களுடைய முக்கியமான கோரிக்கை.
இப்போ அதுதான்மா நாங்கள் வந்து போன வருஷம் அவங்களுடைய நஷ்டத்தை நாங்கள் எடுத்து பணம் கட்டியிருக்கிறோமா. போன வருஷம் ஒரு 300 சில்லற கோடி, இந்த வருஷம் ஒரு 350 கோடி கட்டியிருக்கிறோமா. அந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பீக் ஹவரில் வந்து மீட்டர் போடுற வரையும் அது போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம். முடிந்த அளவு நாங்களும் கலந்து பேசி இந்த பிரச்சனை நாங்கள் தான் தீர்த்துருக்குறோம். நீங்கள் சொல்கிற பிரச்சனையை முதலமைச்சர் வந்ததுக்கப்புறம் அவருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று சரி செய்வதற்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணோம்.
Garuda Voice.